எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. இன்னைக்கு உங்களுக்கு பயம்ங்கிறதே ஒரு அவசியம் இல்லாத மேற்கொள்ளலாம். எந்த விதமான பயணங்கள் தொடர்பான முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகளை தர்றதுனால தவிர்க்க வேண்டும். அன்பும் பண்பும் நிறைந்த அனைத்து நல்ல உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ இதற்கு நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரியங்கள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் சிறப்பான நிலையை எய்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் 21 மே 2022ங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கலாம், நல்ல ஒரு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் திருவோண விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் பெருமாளை வணங்கி மாலை நேரத்தில் திருவோண விரதத்தை நிறைவு செய்யலாம். மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் உங்களது வாழ்வில் இன்றைய தினம் அதன் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூட. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதியானவர் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த யோகமான அமைப்பு இன்றைய தினம் காணப்படுதுங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வகையில் முன்னேறக்கூடிய, அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தோல்வி எல்லாம் உங்ககிட்ட தோத்து ஓடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையும். அனைத்து காரியங்களும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டி மற்றவங்களை கண்டிப்பாக ஈர்க்குங்க. ஒரு சென்ட் மாதிரி இன்னைக்கு மற்றவங்களை நீங்க ஈர்க்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களோட நீங்க கொஞ்சம் வெளியே டூர் போறீங்க அப்படின்னா உங்க பணத்தை வந்து கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்றது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பண தட்டுப்பாடு ஏற்படலாங்க. இன்றைய தினம் சரித்திர நினைவிடம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க ஒரு சிறிய பிக்னிக்கு பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க குடும்ப உறுப்பினர்களோடு நீங்க செல்லுங்க. அது உங்க குடும்ப குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் வழக்கமான ரொட்டீன் வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே அதை இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் காதலில் சில ஏமாற்றங்கள் இருந்தாலும் அது உங்க தைரியத்தை எந்த விதத்திலும் பாதிக்காது. எனவே காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்றைய தினம் தோல்விகளே உங்களுக்கு இல்லாத ஒரு நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா முயற்சிகள் செய்யுங்கள். இன்றைய தினம் அனைத்து விதமான முயற்சிகளும் செய்யலாம். அனைத்து தொழில் புரிவர்களும் முயற்சி செய்யலாம். அனைத்து விதமான நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உங்களது முயற்சிகள் மூலமாக தான் இருக்குங்க. இன்றைய தினம் ஆராய்ச்சி தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகமான தினங்க. ஆராய்ச்சி சம்பந்தமான பணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு மனதில் புதிய புதிய சிந்தனைகள் நீங்க அமைய பெறுவீங்க. மேலும் முயற்சிகள்ல எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகளை தரும். எனவே அலுவலகத்தில் பணிபுரியவர்களும் இன்றைய தினம் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, உங்களது அலுவலக பணிகளிலும் சரி முயற்சி செய்யுங்கள். பயம் தேவையில்லை. மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகளை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியுங்க.
பெரிய பெரிய நோய்கள்லாம் வர மாதிரி உங்களுக்கு அறிகுறிகள் காணப்பட்டாலும் பெரிய பெரிய நோயெல்லாம் உங்களுக்கு வராதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. இன்றைய தினம் குடும்பம் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஒரு மிகச்சிறந்த நல்ல செய்தி இன்றைய தினம் உங்களது குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு வீட்டில் கிடைக்கக்கூடிய பழைய பொருள் மூலமா உங்க குழந்தை பருவத்தை ஞாபகம் மறுபடியும் வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க பழைய குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு ஏதாவது பொருள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். இன்னைக்கு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு உங்களது வாழ்க்கை துணை உங்களை தள்ளனாலும் இன்றைய தினம் அது உங்களது நன்மைக்கு தான் என்கிறத உண்மையை நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய ஒரு நாளை இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் குடும்பம்ங்கிறது ஒரு வாழ்க்கையிலோட அங்கங்கிறத நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. உங்களது குடும்பத்தினரோட நடைபயிற்சி செய்யறது போன்ற தனியாக செலவிடக்கூடிய நேரங்கள் உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே அதை இன்றைய தினம் கட்டாயமாக செய்யுங்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் அதன் மூலமாக மகிழ்ச்சியையும் சிறந்த ஒற்றுமையையும் கொண்டு வர முடியுங்க. பெண்களுக்கு கல்வியில நல்ல சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க. கல்வியில மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் பொதுவாகவே அனைவருக்குமே இன்றைய தினம் உண்டு. வியாபாரத்துல முயற்சிகள் வெற்றி தரும். திருமண செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக கூடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வயதில் மூத்தவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும், அதை நீங்க இன்னைக்கு சமாளிச்சிட முடியும். இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு மன மகிழ்ச்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள சில அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்கள் கூட இப்பொழுது வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலரா அமையுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 6ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா இன்னைக்கு அமையுங்க. நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பதற்கு முன்னால் நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களான்னு பாத்துக்கோங்க. புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது Thulam today rasi palan சேனலை மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமா நமக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் மூலமா உடனடியாக கிடைக்குங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. குறிப்பா உங்களது ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா நீங்க உடனடியாக அதை கவனிச்சு சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்க மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற முடியுங்க. எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் வியாபாரத்துல கிடைக்கும். அதனால வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படுங்க. உத்தியோக ரீதியாக அது அலுவலக பணிகள் சம்பந்தமாக உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனுபவம் மிக சிறந்த ஆசான் என்பதால் கண்டிப்பாக அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எந்த விதமான பயணங்களாக இருந்தாலும் இன்றைய தினம் மேற்கொள்வதில் நீங்கள் தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனதில் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு பார்ப்பீங்க. குறிப்பா இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல சயின்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமான தினமாக அமையப்பெறுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய சிந்தனைகள் மனதில் உதயமாகும் ஒரு பொன்னான நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்கள் நண்பர்களாக இருக்கலாம் அல்லது உங்களது உறவினர்களாக இருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து நபர்களிடமிருந்து நீங்கள் நல்ல ஒரு புரிதலை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில நல்ல முடிவுகளை எடுக்க உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தேவையான சமயத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால கண்டிப்பா நீங்க முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக வெற்றிகள் தானாக வந்து விடுங்க. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது அனைத்து விதமான தொழிலில் இருப்பவர்களும் சரி, உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, முயற்சிகள் செய்யுங்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதை உடனடியாக சரி செய்துங்கள். இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக வாரி வாரி வழங்குங்க. இன்றைய தினத்துல நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது பார்த்தோம். உங்களுக்கு நமது வீடியோ பத்தின கருத்துக்கள் கண்டிப்பா வரவேற்கப்படுது. அதை நீங்க சொல்லலாம். உங்களது கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம் நண்பர்களே. நமது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துனீங்க அப்படின்னா டபுள் பெனிஃபிட்டுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.